Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் இன்னா நாற்பது இனியவை நாற்பது என்ற இரட்டை அறநூல்களில் TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வகுப்பை நீங்கள் பார்த்துட்டாலே போதும், இரட்டை அறநூல்களில் இருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் நம்மால் பதிலளிக்க முடியும். இதில் எல்லா குறிப்புகளும் அடங்கியிருக்கிறது. நீங்கள் இன்னா நாற்பது இனியவை நாற்பது பற்றி படிக்கலைன்னா கூட இந்த கேள்விகளை பார்த்துக்கிட்டு போனாலே போதும், இதிலிருந்து 100க்கு 100% கேள்விகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. முதல் கேள்வியை பாருங்க. பொருந்தாத இணையினை கண்டறிக. முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, இது இரண்டுமே எந்த நூல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்துப்பாட்டு நூலில் வந்துடும். இது பொருத்தமுள்ள இணைதான். இன்னா நாற்பது பட்டினப்பாலை. இன்னா நாற்பது என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல், பட்டினப்பாலை என்பது பதினெண் மேற்கணக்கு நூல். அப்போ இதுதான் பொருந்தாத இணை. முல்லைப்பாட்டும் பதினெண் மேற்கணக்கு, மதுரை காஞ்சியும் பதினெண் மேற்கணக்கு. இப்போ இது சரியான இணை தான். இன்னா நாற்பது பதினெண் கீழ்கணக்கு நூல், பட்டினப்பாலை பதினெண் மேற்கணக்கு நூல். இதுதான் பொருத்தமில்லாத இணை. இந்நிலை பழமொழி இரண்டுமே பதினெண் கீழ்கணக்கு நூல். தமிழ்மறை என்றால் திருக்குறள், திருக்குறள் நான்மணிக்கடிகை இரண்டுமே பதினெண் கீழ்கணக்கு நூல். இதுவும் சரியான இணை. அப்படி பார்த்தோம்னா பொருத்தமில்லாத இணை ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பாருங்க. பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நூலுடைய பெயர், நூலை எழுதிய ஆசிரியரின் பெயர். கார் நாற்பது எழுதியவர் மதுரை கண்ணன் கூத்தனார். களவழி நாற்பது எழுதியவர் பொய்கையார். இன்னா நாற்பது எழுதியவர் கபிலர். இனியவை நாற்பது எழுதியவர் பூதம் சேந்தனார். இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா சரியான விடை 3 1 2 4, ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்தது பாருங்க, இன்னா நாற்பது நூலின் பாவகை என்ன? இன்னா நாற்பது நூலின் பாவகை இன்னிசை வெண்பா. நீங்க பதினெண் கீழ்கணக்குல எந்த நூலுடைய பாவகை கேட்டாலும் வெண்பான்னு நீங்க போட்டுடலாம். பதினெண் மேற்கணக்கு நூல்கள் ஆச்சரியப்பால வரும், ஒரு சில நூல் கலிப்பால வரும். ஆனா பதினெண் கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய எல்லா நூலுமே வெண்பா யாப்பில் இயற்றப்பட்டது தான். இன்னா நாற்பது இன்னிசை வெண்பாவால் இயற்றப்பட்டது. திருக்குறள் குறள் வெண்பாவால் இயற்றப்பட்டது. பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அகவற்பாவில் இயற்றப்பட்டது, அதாவது ஆசிரியப்பாவில் இயற்றப்பட்டது. அடுத்த கேள்வி பாருங்க. பெற்றதாயை கண்ணென காத்தல் வேண்டும் என வலியுறுத்தும் இலக்கியம் எது? இன்னா நாற்பது என்ற நூல்தான் பெற்ற தாயை கண்ணென காத்தல் வேண்டும் என வலியுறுத்துகிறது. இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் யார்? இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் பூதம் சேந்தனார். குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே என பொருள்படும் நூல் எது? குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, குழந்தைகள் நோயில்லாமல் வாழ்வது இனிமையானது என்ற பொருள்படும் வரிகள் இடம்பெற்ற நூல் இனியவை நாற்பது. இனியவை நாற்பதுல ஒவ்வொரு வரியுமே இனிதே இனிதே என முடிந்திருக்கும். இன்னா நாற்பதுல ஒவ்வொரு வரியும் இன்னா இன்னா என முடிந்திருக்கும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பாருங்க, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிதே. இதுல இனிதே என்ற சொல்ல மட்டும் எடுத்துட்டு கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. இது எந்த நூல் தான்? இனியவை 40 என்ற நூல் தான். அடுத்த கேள்வி பாருங்க. களவழி 40 என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார்? களவழி 40 என்ற நூலின் ஆசிரியர் பொய்கையார். களவழி 40 என்ற நூலை எழுதிய ஆசிரியர் பொய்கையார். அடுத்தது பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. களவழி 40 நூலின் ஆசிரியர் பொய்கையார். கைநிலை நூலின் ஆசிரியர் புல்லங்காடனார். கார் 40 நூலின் ஆசிரியர் கண்ணங்கூத்தனார். பழமொழி நானூறின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். 2 3 4 1 சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் எது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. 18 கீழ்கணக்கில் 11 அறநூல்கள், 6 அகநூல்கள், ஒரே ஒரு புறநூல் என மொத்தம் 18 நூல் இருக்கு. அதுல ஒரு நூல் மட்டும் புறத்தணியை பாடுகிறார். அது எந்த நூல்னா களவழி 40. இப்போ போர்க்களம் என்று சொல்லப்படுகின்ற புறத்தணியை பாடும் நூல் களவழி 40. தமிழகத்தில் கழுமலம் என்ற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறும் நூல் எதுதான்? களவழி 40 தான். 18 கீழ்கணக்கில் உள்ள ஒரே ஒரு புறநூல் களவழி 40 தான். களவழி 40 தான் கழுமலம் என்ற ஊரில் நடைபெற்ற போரை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது கார் 40 என்னும் நூலின் ஆசிரியர் கண்ணன் கூத்தனார். நீதி நூல்களில் சிறியது எதுன்னு கேட்பாங்க. மொத்தம் 18 கீழ்கணக்கில் 11 நீதி நூல் இருக்கு. அதுல இன்னா 40 மற்றும் இனியவை 40 இந்த இரண்டு நூலுமே சிறியது தான். இதுவும் 40 வெண்பா, இதுவும் 40 வெண்பா. ஒரு கடவுள் வாழ்த்து பாடல், ஒரு கடவுள் வாழ்த்து பாடல். இந்த இரண்டுமே சரியான விடைதான். கார் 40 என்பது அகநூலில் வந்துடும். ஏலாதி என்பது பெரிய நூல். இப்போ எது சரியான விடைனா இன்னா 40 இனியவை 40. இரட்டை அறநூல்கள் என அழைக்கப்படுபவை எது? இன்னா 40ம் இனியவை 40ம் தான் இரட்டை அறநூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. இன்னா 40 நூலின் ஆசிரியர் யார்? இனியவை 40க்கு யாரு? இனியவை 40க்கு பூதம் சேந்தனார். இன்னா 40க்கு கபிலர். களவழி 40க்கு பொய்கையார். கார் 40க்கு கண்ணன் கூத்தனார். நான்மணி கடிகைக்கு விளம்பிநாகனார். இனியவை 40 நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இன்னா 40 என்ற நூலில் மொத்தம் எத்தனை இன்னா செயல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? இன்னா 40ல ஒவ்வொரு பாடலிலும் 4 இன்னா செயல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். கடவுள் வாழ்த்துல 1, ஆக மொத்தம் 40 × 4. கடவுள் வாழ்த்துல ஒரு 4, 160 ஒரு 4, 164 இன்னா செயல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது பாருங்க, உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா, இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நான் உங்களுக்கு முன்பே சொன்னேன், இன்னா 40ல ஒவ்வொரு வரியும் இன்னா என முடிந்திருக்கும். இனியவை 40ல ஒவ்வொரு வரியும் இனியவை என முடிந்திருக்கும். இப்போ இன்னா என முடிஞ்சிருக்கு. இப்போ இது எந்த நூல்? இன்னா 40. இனியவை 40வில் குறிப்பிடப்பட்டுள்ள இனிய செயல்கள் எத்தனை? இன்னா 40ல ஒவ்வொரு பாடல்லையும் 4 துன்பம் தரும் செயல்களை குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனா இனியவை 40ல ஒவ்வொரு பாடல்லையும் 3 அல்லது 4 இன்பம் தரும் செயல்கள். அதுல 40 செயல்களில் 3 இன்பம் தரும் செயல்கள் இருக்கும். கடவுள் வாழ்த்துல 4 இன்பம் தரும் செயல்கள் இருக்கும். மொத்தம் 124. ஆக மொத்தத்தில் 124 இனிய செயல்களை இனியவை 40உம், 164 துன்பம் தரும் செயல்களை இன்னா 40உம் குறிப்பிடுகிறது. அடுத்தது பாருங்க, ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன் இன்னா, இன்னா என முடிஞ்சிருக்கு. அப்ப கண்ணு மூடிக்கிட்டு என்ன ஆன்சர் போடலாம்? இன்னா 40 என நம்ம போடலாம். சலவரை சாரா விடுதல் இனிதே, சலவரை சாரா விடுதல் இனிதே, இனிதேன்னு முடிஞ்சிருக்கு. இது எந்த நூல்? இனியவை 40. அடுத்தது பாருங்க, சலவர் என்ற சொல்லின் பொருள். சலவர் என்றால் வஞ்சகர் என்று பொருள். சலவர் என்றால் வஞ்சகர் என்று பொருள். அடுத்தது பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கார் 40 நூலின் ஆசிரியர் கண்ணன் கூத்தனார். களவழி 40 பொய்கையார். இன்னா 40 யாரு? இன்னா 40க்கு கபிலர். இனியவை 40க்கு பூதஞ்சேந்தனார். சரியான விடை 3 1 2 4. அடுத்தது பொருந்தாத இணையை கண்டறிக இரண்டாவது முறையாக கேட்டிருக்கிறாங்க. முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி ரெண்டுமே 17 மேற்கணக்கு நூல். இன்னா 40 17 கீழ்கணக்கு நூல். பட்டினப்பாலை 17 மேற்கணக்கு நூல். இந்நிலை பழமொழி 17 கீழ்கணக்கு நூல். திருக்குறள் நான்மணிக்கடிகை 17 கீழ்கணக்கு நூல். இப்போ இந்த ஏ சி டி பொருந்தி இருக்கிறது, பி மட்டும் பொருந்தவில்லை. இப்போ சரியான விடை பி தான். பெற்றதாயை கண்ணென காத்தல் வேண்டும் என வலியுறுத்தும் இலக்கியம் எது? பெற்றதாயை கண் என காத்தல் வேண்டும் என வலியுறுத்தும் இலக்கியம் இன்னா 40. ஞாபகம் வச்சுங்க, கண்டிப்பா நமக்கு TNPSCல கேட்கலாம். மொத்தம் 25 கேள்விகள் பார்த்துருக்கோம். இது இல்லாமல் வேற என்னென்ன கேள்விகள் கேட்கப்படலாம் என்பதையும் பார்த்துருங்க. வாழ்க்கையில் இன்ப மூலங்கள் இவை இவை என கண்டு அவற்றை தொகுத்துரைக்கும் நூல் எது? இன்ப மூலம் என்று குறிப்பிட்டிருப்பதால் இனியவை 40 தான். அடுத்தது பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. இரட்டை அறநூல்கள் அம்மை எனும் வனப்பு வகையை சார்ந்தது. ஆமாம், இரட்டை அறநூலும் அம்மை எனும் வகுப்பு வகையை சார்ந்தது தான். இன்னா 40உம் அம்மை எனும் வனப்பு வகை தான். இனியவை 40உம் அம்மை எனும் வனப்பு வகையை சார்ந்ததுதான். இந்த கூற்று சரி. அடுத்தது பாருங்க, கபிலர் மற்றும் பூதம் சேந்தனார் முறையே இனியவை 40 இன்னா 40 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் வழி சமய பொதுமை விரும்பிகளாக அறியப்படுகின்றனர். நல்லா கூர்ந்து கவனிக்கணும் இந்த கேள்வியை. முறையேன்னு இங்க ஒரு வார்த்தை வழங்கப்பட்டிருக்கிறது. முறையே என்றால் முதல் 2 பெயரும் அடுத்த 2 பேரும் நூலோடு ஒத்து போகணும். கபிலர் எழுதிய நூல் இன்னா 40 தான். ஆனா இங்க கபிலரை கொடுத்துட்டு இங்க இனியவைன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்ப இது தவறு. இந்த கூற்று முழுக்க முழுக்க தவறு. இப்ப கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. இதை எப்படி கொடுத்துருக்கணும்னா கபிலர் மற்றும் பூதஞ்சேந்தனார் முறையே இன்னா 40 இனியவை 40 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் வழியே சமய பொதுமை விரும்பிகளாக அறியப்படுகின்றனர் என இருந்தாதான் சரி. ஆசிரியர் பெயரை சரியாக கொடுத்துவிட்டு அதற்கு ஏற்ற நூலின் பெயரை மாற்றி கொடுத்ததால இந்த கூற்று தவறு. அடுத்த கேள்வி பாருங்க. வாழ்வியலுள் காணப்படும் துன்ப மூலங்கள் இவை இவை எனக் கண்டு அவற்றை தொகுத்துரைக்கும் நூல் எது? துன்பம் என்று சொன்னதால் அது இன்னா 40. அடுத்தது மிக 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 முக்கியமான ஒரு கேள்வி. நெடுமரம் நீள்கோட்டு உயர்பாய்தல் துன்பம் தரும் ஆபத்தான செயல் என கூறும் நூல் எது? ஒரு மிகப்பெரிய நீண்ட மரம் இருக்கு, அந்த மரத்தின் கிளையில் இருந்து கீழே குதிப்பது துன்பம் தரும் செயல். எனவே உங்களுடைய வலிமைக்கு ஏற்றவாறு நீங்கள் செயல்பட வேண்டும் என குறிப்பிட்ட நூல் துன்பம் தரும் செயலை குறிப்பிட்டதால் இது இன்னா 40 நூலில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது இன்னா 40 நூலை பற்றிய கூற்றுகளை கவனி. கள்ளுண்ணாண்மை, புலால் உண்ணாமை கருத்து எழுத்தாளப்பட்டுள்ளது. சரி. இந்நூலை இயற்றிய கபிலர் பாரியின் அவைக்களப் புலவராக இருந்தவர். தவறு. நம்முடைய சங்க இலக்கிய வரலாற்றிலும் சரி, தமிழ் இலக்கிய வரலாற்றிலும் சரி, பாரியின் அவைக்களப் புலவராக இருந்த கபிலர் வேறு, இன்னா 40 நூலை எழுதிய கபிலர் வேறு. இருவரும் வெவ்வேறு காலகட்டத்தை சார்ந்தவர்கள். இப்ப இன்னா 40 எழுதியவர் பதினெண் கீழ்கணக்கு காலகட்டத்தில் தோன்றி எழுதியவர். ஆனால் பாரியின் அவைக்களப்புலவர் சங்க காலத்தில் சங்ககால இலக்கிய பாடல்களை எழுதியவர். இருவரும் வெவ்வேறு புலவர்கள், ஒருவர் அல்லர். இப்ப இந்த கூற்று தவறு. இன்னா 40 நூல் 164 துன்பம் தரும் செயல்களை குறிப்பிடுகிறது. இது சரிதான். இப்போ தவறான ஒன்றினை கேட்டிருக்கிறாங்க. இப்போ இரண்டாவது கூற்று மட்டும் தவறு. அடுத்த கேள்வி பாருங்க. கூற்றுகளை கவனி. இனியவை 40 இன்னா 40 விட காலத்தால் முற்பட்டது. சரி. முதலில் தோன்றியது இனியவை 40 தான். அதற்கடுத்ததுதான் இன்னா 40 என்ற நூல் தோன்றியது. இது சரியான கூற்றுதான். அடுத்தது இரட்டை அறநூல்கள் என்பவை நானாற்பது என்ற தொகை சொல்லில் அடக்கம். அப்போ நானாற்பது என்றால் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நானாற்பதுனா இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. இந்த 4 நூலையும் நம்ம என்னன்னு சொல்றோம்னா நானாற்பது என குறிப்பிடுகிறோம். இந்த நானாற்பதுல இரட்டை அறநூலும் அடக்கமா என்றால் அடக்கம்தான். இப்போ இன்னா 40 இனியவை 40 தான் இரட்டை அறநூல்னு சொல்றோம். அந்த இரட்டை அறநூல் நானாற்பது என்ற தொகைச்சொல்லிலும் அடக்கம். ஆக மொத்தம் 31 கேள்வியை இன்னா 40லையும் இனியவை 40லையும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த வகுப்பை முழுமையாக முடித்தவர்கள் 31 கேள்விகளும் முடிக்கப்பட்டது என கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.